வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் A.V. சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். நட்சத்திரங்களின் வரிசையிலே நான்காவது நட்சத்திரம் சேமத்தாரை. அனைவருக்கும் நன்மை தரக்கூடியது. அதிதேவதை பிரம்மா. மரங்களில் நாவல் மரம், கணங்களில் மனுஷ கணம், பறவைகளில் ஆந்தை, மிருகங்களில் ஆண் நாகம். தாய் பாசம் மிகுந்தவர்கள். தாய் கடவுள் மாதிரி கிடைத்தும் அவர்களுடைய அன்பை பெற முடியாத நட்சத்திரம். சிவபெருமான் வாகனம் ரிஷபமே. தர்ம தேவதை உழைக்கும் காளை. காலப்புருஷரின் அடிப்படையில் ரிஷபராசி முகத்துக்கு சொந்தமான ராசி. ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன் என்பதால் அழகாக இருப்பார்கள், பௌர்ணமி சந்திரனைப் போல. ரிஷபராசி கஜானா. காசு பணத்துக்கு இங்கே குறைவே இல்லை. ஆனால் காசு பணம் இவர்களிடத்திலே இருந்து வெளியே வராது. மேல் பாக்கெட்டில் பணம் வைத்துக் கொள்ளாதவர்கள் அவ்வளவு சிக்கனமாக இருப்பார்கள். பணக்காரன் பக்கத்திலே இருக்க பிரியப்படுவார்கள். சாப்பாட்டுக்கு குறைவு இல்லாத நட்சத்திரம். புகழ், செல்வம், அரசியல், வெற்றி, நோயற்ற வாழ்க்கையும் அன்பான தோற்றத்தையும் கொண்டிருப்பார்கள். அதிக பணம், சுய விளம்பரம், ஆடம்பர பிரியர்கள், கற்பனை, சலன புத்தி இருக்கும். நட்சத்திரங்களுடைய வரிசையிலே ரோகிணி நட்சத்திரம் நான்காவது நட்சத்திரம். நான்காம் இடம் என்பது ஜோதிடத்துறையிலே வீடு, சொத்து. வாழ்க்கை முழுவதும் மகாபாரதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த கண்ண பரமாத்மா சொத்துக்காக போராட்டம் நடத்திய நட்சத்திரம். காதல் உண்டு. காதல் திருமண ஆலோசனை வழங்கும் நிபுணர். நகைச்சுவை அறிவு, வளர்ச்சிக்கான நட்சத்திரம். சாணக்கியன் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சித்தர் மச்சமுனி, உணவு பிரியர் பீமன், மகாகவி காளிதாசர், புத்திசாலி தெனாலிராமன் இவர்களெல்லாம் காளியினுடைய அருளை பெற்றவர்கள்.
அமைதியான வாழ்க்கையை விரும்புகின்றவர்கள். கற்பனை திறன் அதிகம் இருக்கும். எழுத்தாற்றல் மிக்கவர்கள். ஆடை அணிகலம் அதிக அக்கறை செலுத்துவார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் குழப்பவாதி. மனைவி சொல்லை தட்ட மாட்டார்கள். தாயினுடைய பேச்சை அவ்வளவாக கேட்க மாட்டார்கள். ரிஷப வீடு என்பதால் ஆடு மாடு வளர்க்க ஆசைப்படுவார்கள். வீடு வண்டி வாகனம் உண்டு. சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்து உடையவர்கள். சுக்கிரனுடைய வீடு என்பதால் சங்கீத பிரியர்கள், நடனம், நாட்டியம் கலைஞர்கள். புதன் தோஷம் உள்ளவர்கள். நரம்பு பாதிப்பு ஏற்படும். கல்வி தடை, பொருளாதாரங்கள், பத்திரம், பதிவு, டாக்குமெண்ட்ஸ் இவைகளில் பிரச்சனை வரும். கிருஷ்ணர் வளர்ப்பு தாயின் மூலம் வளர்ந்தவர். அனைத்தும் தெரிந்த தத்துவ ஞானி. கிருஷ்ணர் அஷ்டமி திதியில் பிறந்தார். அஷ்டமிக்கு திதி சூனியம், மிதுனம் கன்னி, புதனுடைய சாபம், மாமன் உறவு முறை சரியாக இல்லாமல் இருந்தது. கிருஷ்ண பரமாத்மா பாரத போரில் சாரதியாக இருந்து வழிநடத்தி பாண்டவர்களுக்கு வெற்றிக்கனியை பரிசளித்தார். இதுபோல் நீங்களும் மற்றவர்களுக்கு முடிந்த அளவு உதவுங்கள். அமுதத்திற்காக தன் சிரம் அற்றவன் ராகு. ஆனபோதும் விமலனின் வரம் பெற்றவன். மாயா கிரகமான ராகு ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சம். ராகுவின் குணத்தைப் போல் உள்ள ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த மாய கிருஷ்ணன் கர்ணனின் உயிர் போகும் நிலையிலும் கூட தான் அடைய வேண்டியதை அடையாமல் விடவில்லை. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ரதம் கண்ணில் படும்படி வைத்துக் கொள்வதும் பகவத்கீதையுடைய உபதேச படத்தை வைத்துக் கொள்வதும் நல்லது. முக்கியமாக மனதை ஒரு நிலையில் வைத்துக் கொள்வது நல்லது. அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி வரும். எதிலும் முதன்மை தலைமை பதவி தேடி வரும். சகல ஐஸ்வர்யங்களும் இவர்களுக்கு கிடைக்கும். அடுத்தது மிருகசீச நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.